Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் இருதரப்பும் அடுத்த கட்ட யுத்தத்திற்கு தயாராக ஆரம்பித்து விட்டார்கள். சனிக்கிழமையுடன் யுத்த நிறுத்தம் முடிவடைகின்றது. அதற்கு பின்னர் ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு இருதரப்பும் எந்த உடன்படிக்கையையும் எழுதவில்லை. ஹமாஸ் அமைப்பினுடைய மைய கட்டமைப்பு இந்த போரினால் சிதைவடைந்திருக்கின்றது. முக்கியமான தலைவர்கள் எல்லாம் மடிந்து விட்டாலும் கூட ஹமாஸ் அமைப்பு அடுத்த கட்ட போருக்கு தயாராகி விட்டதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே ஹமாஸ் அமைப்பினால் உருவாக்கப்பட்ட சுரங்க பாதைகளிலே இஸ்ரேலினால் உடைத்து தகர்க்கப்பட்டது சொற்ப அளவுதான். மேலும் பெரும் பெரும் பாதைகள் உடைபடாமல் இருக்கின்றன. உடைந்து போன பாதைகளையும் சீர்திருத்துவதில் விரைவாக ஹமாஸ் செயற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் இஸ்ரேல் அடுத்த கட்ட போரை சந்திக்க வேண்டியதாக இருக்க போகின்றது. இந்த தடவை ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலுக்கு எதிராக கெரில்லா போரை ஆரம்பிக்க போவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய படைகளை பொறுத்தவரையில் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தில் பேசிக்கொண்டதன்படி காசாவிலிருந்து முற்றாக வெளியேறுவதற்கு அடியோடு அவர்கள் மறுக்கின்றார்கள். இது பிரச்சனையாக இருக்கின்றது. அவர்களை பொறுத்தவரையில் ஹமாஸ் அமைப்பை நம்புவதற்கு தயாராக இல்லை. ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் இனி குண்டுகளை வீசினால் பதிலடி கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றது. இதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. இதன் முன்னோட்டமாக சென்ற வாரமே ஹமாஸ் அமைப்பு மூன்று ராக்கெட்டுகளை இஸ்ரேலின் மீது ஏவி இருக்கின்றது. எங்கிருந்து வந்தது என்பதை கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ஏற்கனவே ஹமாஸினால் புதைத்து வைக்கப்பட்டிருந்த கண்ணி வெடி ஒன்றில் இஸ்ரேலிய படை வீரர் ஒருவர் மிதித்து மரணமடைந்திருக்கின்றார். இது ஹமாஸினால் வெடிக்க வைக்கப்பட்டதா இல்லை பழைய கண்ணி வெடியா என்பதை ஊர்ஜிதம் செய்ய முடியாமல் இருக்கின்றது. இந்த நிலையில் புதிதாக இருக்கின்ற கட்டிடங்களையும் கண்காணிப்பிற்கு உட்படாத கட்டிடங்களையும் கவனிப்பதற்கு இஸ்ரேல் புதிய ஏற்பாடுகளை செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் கமாண்டோ படையணி பெரும் சேதத்தை சந்தித்திருக்கின்றது. அவர்களிடம் இப்பொழுது ஆள் பற்றாக்குறையும் கூடவே ஆயுத பற்றாக்குறையும் இருக்கின்றது. இதனால் அவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஆனாலும் போரை சந்திப்பதை தவிர அவர்களுக்கு மாற்று வழியும் இல்லை. ஆனால் ஹமாஸ் அமைப்பு நினைத்ததை போல வெற்றி என்பது அவர்களுக்கு மிக அருகில் இல்லை, அது வெகு தொலைவில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே செய்து கொள்ளப்பட்ட மிக முரண்பாடுகள் நிறைந்த ஒப்பந்தத்தினால் எந்த பயனும் கிடையாது. அந்த ஒப்பந்தத்தை அமுல்படுத்துவதில் பலத்த சிக்கல்கள் இருப்பதனால் அதில் நம்பிக்கை ஈனம் ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் படிப்படியாக வெளியேற வேண்டும் என்கின்ற கொள்கையை மறுத்து நேற்று முன்தினம் விடுதலை செய்யப்பட்ட பாலஸ்தீன கைதிகள் படுகாயமடைந்த நிலையில் அனுப்பி வைக்கப்பட்டதும் கவனிக்கத்தக்கது. இது இஸ்ரேலினுடைய தரப்பில் ஏற்பட்டிருக்கின்ற அதிருப்தியாக இருக்கின்றது. போரை முடிப்பதற்கு பல்வேறு குழப்பகரமான சூழ்நிலைகள் இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கச்சிதமாக கடத்தி வருவதை இஸ்ரேலினால் தடுக்கவும் முடியவில்லை. இஸ்ரேலை பொறுத்த வரையில் ஹமாஸ் அமைப்பு கோருகின்ற நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பதை அடியோடு ஏற்க மறுக்கின்றது. நிரந்தர யுத்த நிறுத்தம் இல்லாவிட்டால் போர் புரிவதை தவிர மாற்று வழி இல்லை என்ற நிலையில் ஹமாஸ் இருக்கின்றது. இந்த நிலையை இருதரப்பும் நாளை அடைகின்றார்கள். ஹமாஸினுடைய போர் காசா பகுதியில் இருக்கின்ற சிறிய குடா பகுதியாகிய நெச்சரிம் குடா பகுதி மீது நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹமாஸ் மட்டும் போருக்கு தயாராகவில்லை. இரண்டு வாரங்களின் முன்னரே இஸ்ரேலிய படைகளும் போருக்கு தயாராகி இருப்பது கவனிக்கத்தக்கது. இரு தரப்பும் போரொன்றை தவிர மாற்று வழியற்ற நிலையில் மறுபடியும் போரை சந்திக்க போகின்றார்கள். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியது போல, பட்ட குடியே படும் கெட்ட குடியே கெடும் என்பது போல, எரிந்த வீட்டில் பிடுங்கியது லாபம் என்கின்றது போல, கெடுகுடி சொற்கேளாது என்கின்றது போல பழைய Tamil பழமொழிகளை எல்லாம் நினைவிற்கு கொண்டு வருகின்றது இந்த செய்தி. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.